வணக்கம் உறவுகளே. இப்ப நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் வரதராஜன்பேட்டை வலங்கைமான் பாடைகட்டி ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவில்ல நாளைக்கு தமிழகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வினோத திருவிழா பாடைக்காவடி திருவிழா. அதுக்காக அந்த காவடியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது. பாருங்க உறவுகளை, இப்படிதான் வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க. ஏன்னா நாளைக்கு காலையில காவடி, அப்ப வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண முடியாதுங்கிறதால இப்பயே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடைய கலைஞர், அதாவது எப்படி சொல்றது, அந்த காவடின்னு ரெடி பண்றதுக்குன்னு இருப்பாங்கல்ல ஒரு குழு, அந்த குழு வந்து அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பாருங்க, அது உங்களுக்கே தெரியும், நிறைய ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் வந்து இறந்த பிறகு எப்படி வந்து நம்ம அந்த சடங்குகள் எல்லாம் செய்து கொண்டுட்டு போவோமோ, அதே போல வந்து இந்த ஆலயத்திலையும் வந்து அதே மாதிரி செஞ்சு சடங்குகளை செஞ்சு நம்ம வந்து நேரடியாக அந்த கோவிலுக்கு போயிட்டு கோவில்ல மூணு சுற்று சுற்றி வந்த பிறகு பூசாரியாவர் திருநீரை பூசி அவர்கள் அந்த பாடை காவடியிலிருந்து எந்திரிப்பார்கள். அதுவே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வினோதமான திருவிழா. அந்த திருவிழாவுக்காக தான் இந்த பாடை காவடியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க உறவுகளை, உறவுகளுக்கு காட்டணும் அப்படிங்கிறதால இப்ப நம்ம இன்னைக்கே வந்திருக்கோம். நாளைக்கு வந்து நேரலையா அந்த காவடி எப்படி எடுத்துட்டு போறாங்க, அதுல பக்தர்களுக்கு என்னென்னலாம் அந்த சடங்குகளை செஞ்சு அந்த காவடியை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போறாங்கிறதெல்லாம் உறவுகளுக்கு காட்டுவோம். இங்க பாருங்க உறவுகளை, ஒவ்வொரு காவடியும் வந்து தினுசு தினுசா வந்து ஒரு டிஃப்ரெண்டா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க உறவுகளை. எல்லாமே அதே போல வந்து மேல இந்த காவடி செய்வதற்கு மேல வந்து பாருங்க, அந்த அதே போல வந்து அந்த கலர் பேப்பரு, அதே போல வந்து அந்த தென்னை மரத்துல அந்த குருத்தோலைகள் அந்த ஓலைகள் எல்லாம் வச்சு செட் பண்றாங்க.
ஐயோ, என்ன? அப்படியே மேல மேல
இங்க பாருங்க உறவுகளை, இது ஒரு வகையான காவடி. பாருங்க உறவுகளை, அதாவது பக்தர்கள் எப்படி கேட்கறாங்களோ அதற்கு ஏத்த போல வந்து அந்த காவடிகளை வந்து செய்துகிட்டு இருப்பாங்க போல உறவுகள். தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வினோதமான திருவிழா. அதான் பாருங்க உறவுகளை, விதவிதமான காவடிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான்.